மே 22 புதன்கிழமை 2024 வருஷத்துக்கான வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய முக்கியமான விரத தினம். சஷ்டியும் கிருத்தியும் போல இந்த விசாக நட்சத்திரக்கும் ஒரு ஆன்மீக விசேஷங்கள் இருக்குது. இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை நாணத்துக்குரிய நட்சத்திரமாக விளங்கக்கூடிய விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரம் அன்னைக்கு தான் சிவபெருமான் அவர் நெற்றிக்கண் மூலமாக முருகப்பெருமானை ஒளிக்கதிர் மூலமாக உருவாக்கினார். தீய விஷயங்கள் அழித்து நல்ல விஷயங்களை நிலைநாட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தார். அந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கும் போது அவர்களுடைய கெடுதல் விலகும் அப்படிங்கிற தீராத நம்பிக்கை.